வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், சுக்லபட்ச சஷ்டி திதி அன்று குரோதி ஆண்டு பிறக்க போகுதுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. தனுசு ராசியோட அதிபதி குருவாக இருக்கிறதுனால தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தவறு செய்கிறதுக்கு ரொம்பவே பயப்படுவாங்க. நல்ல நண்பர்கள், நல்ல சேர்க்கை, நல்ல குணம், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல புத்தியோடு வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு நல்லதே செய்யணும்னு நினைப்பாங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு சாஸ்திரம், புராணம், இதிகாசம் இந்த மாதிரி விஷயத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். அவங்க முடிஞ்ச வரைக்கும் அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய மனிதர்களாகவும் அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறாங்கன்னு பார்த்துடலாங்க. சித்திரை 1ஆம் தேதி தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பாருங்க. தனுசு ராசிக்கு 3ஆம் இடமா இருக்கக்கூடிய கும்ப வீட்டில் கொடூர பாவைகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் 2 கிரகங்கள் இருக்குது. தனுசு ராசிக்கு 4வது வீடாக இருக்கக்கூடிய மீன வீட்டில் சுக்கிரன், புதன், ராகு 3 கிரகங்கள் இருக்குது. தனுசு ராசிக்கு 5வது வீடாக இருக்கக்கூடிய மேச வீட்டில் சூரியன், குரு 2 கிரகங்கள் இருக்குது. தனுசு ராசிக்கு 7வது வீடாக இருக்கக்கூடிய மிதுன வீட்டில் சித்திரை 1ஆம் தேதி சந்திரன் இருக்கிறாரு. தனுசு ராசிக்கு 10வது வீடாக இருக்கக்கூடிய கன்னி வீட்டில் கேது இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு மிக மேன்மையான நல்ல பலன்களை மட்டுமே அனுபவிக்க போறீங்க. காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, தனுசு ராசியோட அதிபதி குரு. அவர் கடந்த 11 மாத காலமாக செவ்வாயோட வீட்டில் அமர்ந்து சனியுடைய பார்வை வாங்கியிருந்ததுனால தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் கடந்த காலங்களில் பல காரியத்தை தப்பு தப்பாக செஞ்சுருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும், செய்யக்கூடிய தொழில் திருப்தி இருந்திருக்காது, வாடிக்கையாளருக்கும் உங்களுக்கும் சங்கடம் ஏற்பட்டிருக்கும். இப்படியெல்லாம் இருந்திருந்தாலும் கூட வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு குரோதி ஆண்டு மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே கொடுக்க போதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு மேச வீட்டிலிருந்து விலகி சுபருடைய சுக்கிரனுடைய வீட்டுக்கு போக போறார். தனுசு ராசிக்கு 6ஆம் இடமா இருக்கக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் குரு மறைந்திருந்தாலும் கூட சுக்கிரன் ஒரு சுபகிரகம். அப்போ குரு சுபரோட வீட்டில் இருக்கிறதுனாலையும் கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனியோட தாக்கத்திலிருந்து விலகி வந்ததுனாலையும் உங்க வாழ்க்கையில மனது தீர்க்கமான முடிவெடுக்கும். அப்ப தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய காலமாக தான் குரோதி ஆண்டு இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவினை இருந்திருந்தா இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. செய்யக்கூடிய தொழிலில் மந்த நிலை ஏற்பட்டு பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டுருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் மூலியமா ஆதாயம் கிடைச்ச பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். கூட்டு தொழில்னால ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக மேன்மையாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தால் என்னங்க செய்யும்? ஆறாம் இடங்கிறது அசுபஸ்தானம், துர்ஸ்தானம், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தால் இது மாதிரி எந்த கெடுபலனும் தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்காது. நாட்பட்ட கடன் கட்ட முடியாமல் இருக்குது, குரு ஆறாம் இடத்துல இருக்கனால கடனை நல்ல முறையில் அடைப்பீங்க. ஆறாம் இடங்கிறது கடன் ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தால் சுப கடன் ஏற்படும். வீடு வாங்கிறதுக்காக, நிலபுலங்கள் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்கிறதுக்காக, குழந்தைகளோட கல்விக்காக கண்டிப்பாக கடன் வாங்குவீங்க, லோன் கிடைக்கும். ஆனாலும் கூட சுப கடனாக இருக்கிறனால, பொருள் சேர்க்கைக்காக கடன் வாங்குறதுனால அது கடனாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால எவ்வளோ கடனை வாங்கினீங்கனாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் பிற்பகுதியில் கட்டக்கூடிய சந்தர்ப்பம் தொழில் மூலியமாக அமையும். ஆறாம் இடம் தான் வம்பு வழக்கு பிரச்சனைக்கு உண்டான ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பங்குதாரருக்குள்ள பிரச்சனை, கூட்டாளிக்குள்ள பிரச்சனை, வாடிக்கையாளருக்குள்ள பிரச்சனை இதெல்லாம் இருந்திருந்தாலும் கூட, ஏன் பங்காளி பிரச்சனை, சொத்து தகராறு பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சுமூகமான முறையில் நீங்களே உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனையை தீர்த்துக்குவீங்க. மே 1ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல வரக்கூடிய குரு தன்னோட ஐந்தாவது பார்வையினால் 10ஆம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாவது பார்வையினால் இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போது 2, 6, 10 இந்த மூன்று இடத்துக்கு குருவோட சம்பந்தம் ஏற்படும் பொழுது பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் இந்த தொழில் மூலியமா மிகச்சிறந்த லாபம் ஆதாயம் கிடைக்கும். குரு தனகிரகமாக இருந்து தனஸ்தானத்துக்கும் தொழிற்ஸ்தானத்துக்கும் அவரோட பார்வை கிடைக்கும் பொழுது பேங்க் சம்பந்தப்பட்ட துறையில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா உயர்ந்த பதவி மீண்டும் தேடி வரும், ப்ரொமோஷன் கிடைக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட கிரக நிலைகள் அவங்களோட ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா, அதாவது குரு ஆறாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் தொடர்பு கொண்டிருந்தால் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு பேங்க் வேலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். குரு நான்காம் இடத்து அதிபதியாக இருந்து சுக்கிரனோட சுபரோட வீட்டில் இருக்கிறனால ஐடி சார்ந்த ஃபீல்டில் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல முறையில் படிப்பு மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். கணினி சார்ந்த துறையில் படிக்கிறீங்க, ஆதாயம் கிடைக்கும். இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, ஆதாயம் கிடைக்கும். கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிகச்சிறப்பான லாபம் குரோதி ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா தனுசு ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதியாக குருவாக இருந்து சுபருடைய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கும். சுக்கிரன் பெண் சார்ந்த கிரகமாக இருந்து அந்த இடத்துல குரு இருக்கிறனால பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் தரக்கூடிய ஆண்டா குரோதி ஆண்டு தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, பெண்களே சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஜவுளி, துணி, நூல், நகை, ஆபரணம் இது மாதிரி தொழில் செய்கிறீங்க, மிகச்சிறப்பான லாபம் கிடைக்கும். நீங்கள் பியூட்டி பார்லர் வச்சு நடத்துகிறீங்க, ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணுறீங்க, இதெல்லாமே கலை சார்ந்த தொழிலாக இருக்கிறனால, அழகு சார்ந்த தொழிலாக இருக்கிறனால இதன் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம் இது மாதிரி தொழிலில் போகக்கூடிய மனிதர்களுக்கும், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் இது மாதிரி நபர்களுக்கும் இந்த குரோதி ஆண்டு மிக சிறப்பான காலமாக இருக்க போகுதுங்க. குரு மேச வீட்டில் உச்ச சூரியனோட ஒரு மாத காலம் சேர்ந்திருப்பார். அப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதவி உயர்வு தானாகவே கிடைக்கும். அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக சித்திரை, வைகாசி 2 மாத காலம் இருக்க போகுதுங்க. தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்துல மேச வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப வீட்டில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது தன்னோட 5வது பார்வையினால தனுசு ராசிக்கு 10ஆம் இடமா இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்க போறார். நீண்ட நெடிய நாட்களாக சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அது முடியவே இல்லை, எல்லாம் கனவாகவே போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சொந்த தொழிலுக்கான முயற்சியில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு சொந்த தொழில் கை கொடுக்கும். தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக குரோதி ஆண்டு இருக்க போதுங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடிய 8 கூடிய தசாபுத்தி நடக்கலை அப்படின்னா ஷேர் மார்க்கெட் மூலியமாக மிகச்சிறந்த ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீண்ட நெடிய நாட்களை அரசு வேலைக்காக காத்துட்ருக்கீங்க, இந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிரும். ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு கணினி சார்ந்த துறையில் வேலை கிடைச்சி வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய சந்தர்ப்பம் கட்டாயம் அமையும். தனுசு ராசிக்கு 12ஆம் இடம் வெளிநாட்டு பயணத்தை, தூரதேச பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு சமசப்தமாக பார்வையினால மே 1ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக உங்களுக்கு எல்லா சந்தர்ப்பமும் தானாக தேடி வரும். வெளிநாட்டுக்கு சுற்றுலா போகணும், சாகச பயணம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு தன்னோட 9வது பார்வையினால தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடம் தான் தனஸ்தானம். குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம், முடி இப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வாழுவீங்க. குடும்பத்துக்குள்ள பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் குரோதி ஆண்டு நடக்க போகுதுங்க. உங்களுக்கு வயோதிக ஜாஸ்தியாக இருந்து ஒரு 45 வயசுக்கு மேலே, 50 வயசுக்கு மேலே பல்லில் பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை, இதுக்காக மருத்துவ செலவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது பரிபூர்ண குணமாவீங்க. தனஸ்தானத்தை குரு பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் பேச்சு மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. ஏன்னா இரண்டாம் இடம் தான் பேச்சு ஸ்தானம். பேசி பிழைக்கக்கூடிய தொழிலான தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ஏஜென்சி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்கன்னா குரு அந்த இடத்த பார்க்கும் பொழுது ஆதாயம் கிடைக்கும். பேங்க் சம்மந்தப்பட்ட துறைகளை போகணும்னு நினைக்கிறீங்க, மிகச்சிறப்பான காலமாக இருக்கிறனால பேங்க் சம்மந்தப்பட்ட துறையில் மிகச்சிறந்த பதவி கிடைக்கும். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் குரு இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள பொருளாதார முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர், இதெல்லாம் கிடைச்சு உங்கள் பேச்சுனால வாழ்க்கையில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் குரோதி ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுங்க. நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் கூட கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் எந்த ராசியிலையும் சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடிய இடமும் கெடும். அந்த சனி செவ்வாய் எந்த இடத்த சேர்ந்து பார்க்குறாங்களோ அந்த இடமும் கெடும். அப்போ தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கு. அப்போ உங்கள் வாழ்க்கையில சித்திரை வைகாசி இந்த 2 மாத காலத்திற்கு புது முயற்சி எதுவும் செய்யக்கூடாது. அந்த சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஏழாவது பார்வையினால சிம்ம வீட்டை பார்க்குறாங்க, தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 9ஆம் இடம் தான் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். அந்த இடத்த சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுது தகப்பனாருக்கும் உங்களுக்கும் 2 மாத காலம் பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இருக்காது. தகப்பனார் செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம் ஏற்படும், பொருளாதார மந்த நிலை ஏற்படும். தகப்பனாருக்கு உடல் ரீதியான உபாதைகள் சித்திரை வைகாசி 2 மாத காலம் மட்டும் ஏற்படும். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய நாட்கள் ஒரே ராசியில் சஞ்சரிக்க மாட்டார். ஒரு 1.5 மாத காலத்துக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்கிறதுனால சித்திரை வைகாசி இந்த 2 மாத காலத்திற்கு அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை ஏமாறாதீங்க. கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக பண்ணுங்க. அப்படிலாம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் எந்த சங்கடமும் இல்லாமல் தனுசு ராசி என்பவர்கள் தப்பிக்க முடியுங்க. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல கேது இருக்கிறார். எப்பயுமே பாவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் கேந்திரத்தில் இருந்தால் நல்லது. கேந்திரம்னா என்ன? 1, 4, 7, 10 கேந்திரம். அப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறனாலையும் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறனாலையும் கெடுபலனை தனுசு ராசி என்பவர்களுக்கு ராகு எது கொடுக்காது. ரெண்டாவது, ராகு சுபரோட வீட்டில் குருவோட வீட்டில் இருக்கிறனால குரு போல செயல்படுவார். அப்போ 4ஆம் இடத்துல குரு இருந்தால் உங்களுக்கு என்ன நடக்கும்? வீடு வாங்குவீங்க, நிலபலங்கள் பிடிப்பீங்க, வாகனம் வாங்குவீங்க, குழந்தைகள் கல்வி மூலியமா உயர்ந்த இடத்துக்கு போவாங்க, குழந்தைகள் மூலியமா நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஏதோ ரூபத்தில் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குருவோட வீட்டில் இருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்காக, நிலபலங்கள் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். அப்போ இந்த வருடம் முழுவதுமே மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு குரு பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கை வாழ போறீங்க. இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறீங்க, நல்ல முறையில் திருமணம் அமையும். அதே மாதிரி ஆன்மீக அறக்காரியங்களில் இறங்கி நல்ல காரியங்களை செய்ய போறீங்க.
தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கக்கூடிய ராசியாக தனுசு ராசி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், சங்கடத்தை கடந்த காலத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த குரோதி ஆண்டு மிக சிறப்பான நல்ல பலன்களை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறனால மிக மேன்மையான வாழ்க்கையை தான் தனுசு ராசி அன்பர்கள் வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.